Kallakurichi யில் கள்ளச்சாராயத்தால் ஏற்பட்டிருக்கக்கூடிய மரணங்களின் செய்திகள் உண்மையிலேயே மனசை பதற வைக்குது. இந்த வீடியோ நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி அப்படிங்கிறத பார்த்தோம். கிட்டத்தட்ட தொண்ணூறு பேருக்கும் மேலானவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. அவங்களுடைய நிலைமை எல்லாமே கவலைக்கிடமாக இருக்குது, ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் இருக்காங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் கூட படிக்க நேர்ந்துச்சு. இவ்வளவு மோசமான இந்த சம்பவத்தில் அடிக்கடி நம்ம கேட்கக்கூடிய வார்த்தை என்னவா இருந்துச்சுன்னா methanol. இந்த methanol னா என்ன? உண்மையிலேயே அதுதான் இவ்வளவு பேருடைய உயிரை எடுக்கிறதுக்கு காரணமாக இருந்துச்சா? என்ன ஆக்சுவலாக நடந்துச்சு? இது எல்லாத்தையும் தான் இன்னைக்கு நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். கள்ளச்சாராயத்தினால ஏற்பட்டிருக்கக்கூடிய மரணத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் அலசி பார்க்க போகிறோம். கண்டென்ட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திடலான்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மூலமாக எக்காரணத்தை கொண்டும் கள்ளச்சாராயத்தை எப்படி உற்பத்தி செய்யலாம், எந்த மாதிரியான வகையில் உற்பத்தி செய்யலாம் அப்படின்னு என்கரேஜ் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ நாங்கள் பண்ணலை. முழுக்க முழுக்க எஜுகேஷ்னல் பர்பஸுக்காக கள்ளச்சாராயம் எந்த அளவுக்கு மோசமான ஒன்று அப்படிங்கிற புரிதலை ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோவை நாங்கள் பண்ணியிருக்கோம். அந்த புரிதலோட இந்த வீடியோவை பாருங்க. தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம்ங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்து நிறைய மரணங்கள் ஏற்பட்டுச்சு. அதை தடுக்கிறதுக்கான முயற்சிகளை அரசு தொடர்ந்து எடுத்ததுடைய விளைவாக தான் டாஸ்மாகே உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு டாஸ்மாகோட வரலாறை பற்றி நம்ம பார்க்கும்போது தெளிவாக பார்த்தோம். ஆனால் டாஸ்மாக் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில இருந்து கள்ளச்சாராயத்தை முழுமையாக ஒழிச்சிருச்சா அப்படிங்கிற கேள்விக்கு Kallakurichi யில் கேட்கக்கூடிய மரண ஓலங்களே பதில் சொல்லும். தமிழ்நாட்டில் அங்கங்கே கள்ளச்சாராயம்ங்கிறது கொடிகட்டி பறந்துக்கிட்டே தான் இருக்கு. அதன் மூலமா நிறைய பேர் பாதிப்புகளை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதோடைய மிகப்பெரிய வெளிப்பாடு தான் Kallakurichi யில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மரணங்கள். இந்த மரண செய்திகள்ல அடிக்கடி நம்ம கேட்கக்கூடிய விஷயம் methanol. methanol அப்படிங்கிறது ஒரு ஆர்கானிக் கெமிக்கல் காம்பவுண்ட். இது வந்து ஒரு அலிஃபேட்டிக் ஆல்கஹால். இதோட chemical formula C H three O H. Methanol அப்படிங்கிறத வுட் ஆல்கஹால் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல பட்டச்சாராயம் அப்படிங்கிறது இந்த methanol ஐ தான் குறிக்குது. இந்த பட்டச்சாராயம்னா என்ன, methanol ஐ ஏன் அப்படி சொல்றாங்க அப்படிங்கிறது போக போக உங்களுக்கு புரியும். இந்த methanol அப்படிங்கிறது ஏதோ தனியாக விஷத்தன்மை உள்ள ஒரு பொருள், அதை தூக்கிட்டு வந்து கள்ளச்சாராயத்துல கலந்துட்டாங்க, அதனாலதான் அது விஷமா மாறி இத்தனை பேரை கொன்றுச்சு அப்படின்லாம் யோசிக்காதீங்க. methanol வந்து ஆர்கானிக்கா இயற்கையாகவே இருக்கக்கூடிய ஒன்று. ஏன் நம்ம உடம்புல கூட methanol ஒரு குறிப்பிட்ட சதவீதத்துக்கு இருக்குது. அதே மாதிரி இயற்கையாக கிடைக்கக்கூடிய பழங்கள்ல கூட methanol அப்படிங்கிறது இருக்கு. இன்ஃபேக்ட் நம்ம அந்த மாதிரியான பழங்களை சாப்பிட்றதுனால தான் நம்ம உடலுக்கு methanol அப்படிங்கிறதே கிடைக்குது. அதே மாதிரி மரங்கள் செடிகள்லாம் அதிகமான அளவுக்கு இயற்கையாகவே methanol ஐ உருவாக்குது. தோராயமா ஒரு வருஷத்துக்கு நூறு மில்லியன் டன் அளவுக்கான methanol ஐ மரங்கள் செடிகள் மட்டுமே இந்த பூமியில உருவாக்கி தருது. இப்படி இந்த மரங்கள் உருவாக்கக்கூடிய இந்த methanol உங்கிறது கேஸா மாறி காற்றோட கலந்துரும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த மரங்கள் செடிகளுக்குள்ளேயே ஒரு பகுதியாக ஒரு அங்கமாக அந்த methanol அப்படிங்கிறது மாறிடும். ஸோ இப்படி ஒரு ஆர்கானிக் மெட்டீரியலாக இருக்கக்கூடியதான் இந்த methanol. இதை கேட்கும்போது மெத்தனால்னால எந்த விதமான ஆபத்தும் இல்லை, ரொம்ப சாதாரணமான ஒன்று தான் அப்படின்னு தோணுதா? இல்லை, அதுதான் ரொம்ப தப்பு. methanol அப்படிங்கிறத மனுஷனும் செயற்கையாக உருவாக்கி பயன்படுத்துகிறான். ஆனால் அவன் அதில் எதுக்காக அதிகமாக பயன்படுத்துகிறான் அப்படிங்கிறத பார்த்தோம்னா இண்டஸ்ட்ரியல் பர்பஸஸ்க்கு தான் அதிகமாக நம்ம அதை பயன்படுத்துகிறோம். methanol இல்லாமல் பிளாஸ்டிக்ஸை உருவாக்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம பயன்படுத்துகிற எல்லா வகையான பிளாஸ்டிக்ஸ்லையும் மெத்தனாலுங்கிறது கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியிலையும் மெத்தனாலுங்கிறது ரொம்ப அதிகமாக பயன்படுத்தப்படுது. ஃபியூயல் எஃபிஷியன்சி அதிகமாக்குறதுக்கு methanol பயன்படுத்தப்படுது. ஆல்டர்னேட்டிவ் ஃபியூயலாக கூட மெத்தனாலுங்கிறது யூஸ் ஆகுது. இன்னும் சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஃபியூயலுக்கு ரொம்ப பெரிய தட்டுப்பாடு இருந்த சமயத்தில் ஆல்டர்னேட்டிவ் ஃபியூயலாக methanol தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதுவும் ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருந்த வண்டிகள்ல இந்த மெத்தனாலை பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு, டிட்டர்ஜென்ட் பவுடரு, அதே மாதிரி விண்ட்ஷீல்டை வாஷ் பண்ணுறதுக்கு இருக்கக்கூடிய solution, paint, varnish, adhesive materials இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு கூட methanol அப்படிங்கிறது பயன்படுத்தப்படுது. ஏன் காஸ்மெட்டிக் மெட்டீரியல்ஸ் பலவற்றை தயாரிக்கிறதுக்கு கூட இந்த methanol அப்படிங்கிறது பயன்படுத்தப்படுது. இப்படி இண்டஸ்ட்ரியல் பர்பசஸ்ல இருக்கக்கூடிய இந்த மெத்தனாலை ஏன் கள்ளச்சாராயம் காய்ச்சறதுல போய் பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விங்கிறது வரும். அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா மெத்தனாலோட ஒரு முக்கியமான கேரக்டர் நம்ம தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னா அதுவும் ஒரு ஆல்கஹால், அதாவது ethanol மாதிரியான ஒரு ஆல்கஹால். ஆனா ethanol மாதிரியே மெத்தனாலை நம்மளால பருக முடியாது. ஏன்னா இது ரொம்ப டாக்ஸிக்கான ஒண்ணு. எவ்வளவு விஷத்தன்மை இதுக்கு இருக்கு அப்படின்னா வெறும் பத்து எம்எல் மெத்தனால ஒருத்தர் பருகிட்டாருனாலே அவருக்கு கண் பார்வைங்கிறது போயிடும். முப்பது எம்எல்லுக்கு அவர் குடிச்சிட்டாருன்னா அவருடைய உயிரே போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இவ்வளவு மோசமான ஒரு கெமிக்கல் தான் இந்த methanol. மெத்தனாலை ஒருத்தர் குடிச்சாருன்னா இம்மிடியட்டா அவருடைய பிளட்டுங்கிறதே டாக்ஸிக் ஆயிடும். அவ்வளவு விஷத்தன்மை உள்ள ஒரு பிளட்டுங்கிறது உடலுக்குள்ள போகும்போது என்னென்ன வேலை செய்யும்னு யோசிச்சு பாருங்க. மெத்தனாலை குடிச்ச உடனேயே பாதிப்புங்கிறது தெரியாது. கிட்டத்தட்ட பன்னெண்டுல இருந்து இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் அதற்கான பாதிப்புகள் அப்படிங்கிறதே தெரிய ஆரம்பிக்கும். வயிற்று வலி வரும், டயரியாவா மாறும், அவருடைய உடலுங்கிறது ரொம்ப பலவீனமாகும், எதிர்ப்பு சக்திங்கிறதே அவருக்கு இல்லாம போகும். அதே மாதிரி மெத்தனாலுங்கிறது இமிடியட்டா ஒருத்தருடைய நரம்பியல் சிஸ்டத்தை தான் போய் தாக்கும். அதனால அவருக்கு தலைவலி ஏற்படும், அடுத்த கட்டமா கண் பார்வைங்கிறது சுத்தமா போயிடும். அதனாலதான் கள்ளச்சாராயம் குடிச்சதால கண் பார்வை இவருக்கு போயிருச்சு அப்படிங்கிற செய்திகள்லாம் நீங்க அதிகமா படிப்பீங்க. இவ்வளவு மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய இந்த மெத்தனாலுங்கிறது கள்ளச்சாராயம் காய்ச்சறதுல எப்படி வந்து சேருது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ethanol உருவாக்கப்படுறதையும் methanol உருவாக்கப்படுறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ethanol அப்படிங்கிறது ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ்க்கு அப்புறமா டிஸ்டிலேஷன் ப்ராசஸ்ல இருந்து கிடைக்கக்கூடிய ஒண்ணு.
அதாவது ஒரு பழச்சாரோ இல்லைன்னா சுகர்ல இருந்தோ ஃபெர்மெண்டேஷன் செஞ்சு அந்த ஃபெர்மெண்டேஷனான லிக்யூடை வந்து டிஸ்டிலேஷன் ப்ராசஸ்க்கு கொண்டு வந்து அதன் மூலமாக ethanol அப்படிங்கிறது உருவாக்கப்படும். ஆனால் methanol உருவாக்குறது டோட்டலாகவே வேற. மெத்தனாலுக்கு இருக்கக்கூடிய பட்டப்பேருங்கிறது பட்டச்சாராயம்னு பார்த்தோம் இல்லையா? இந்த methanol அப்படிங்கிறது லிட்ரலா அதை தான் குறிக்குது. இந்த methanol அப்படிங்கிறது மெத்திலின் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த மெத்திலின்கிற வார்த்தை எப்படி உருவாக்கப்பட்டுச்சுன்னா பழங்கால கிரேக்க மொழியில இருக்கக்கூடிய வார்த்தைகள்ல இருந்து எடுத்து உருவாக்கப்பட்டுச்சு. மெத்தி அப்படின்னா ஆல்கஹாலிக் ஃப்ளூயிடுன்னு அர்த்தம். ஹைல் அப்படின்னா கட்டை, மரக்கட்டை அப்படின்னு அர்த்தம். மரக்கட்டையிலிருந்து எடுத்த ஆல்கஹாலிக் ஃப்ளூயிட் அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய விதமாக தான் இந்த மெத்திலின் அப்படிங்கிற வார்த்தைங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. அதுல இருந்து மெத்தனாலுங்கிற வார்த்தைங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. ஆக கட்டையிலிருந்து எடுக்கப்பட்ட சாராயம் அப்படிங்கிறது தான் இதோடைய கெமிக்கல் பேரு. இப்படி கட்டையிலிருந்து எடுக்கக்கூடிய இந்த சாராயத்தை இன்னைக்கு நேத்து இல்லை, ரொம்ப பழங்காலத்துல இருந்தே மனுஷன் உருவாக்கிக்கிட்டு இருக்கான். இப்படி உருவாக்கப்பட்ட இந்த சாராயத்தை வச்சு ஆரம்பத்துல எகிப்தியர்கள் அவங்களுடைய மம்மிஃபிகேஷன் ப்ராசஸ்ல பயன்படுத்தியிருக்காங்க, எம்பாமிங் பண்றதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அப்படிப்பட்ட ப்ராசஸுக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு லிக்யூடா தான் இது இருந்திருக்கு. எப்படி கட்டையிலிருந்து இந்த சாராயம்ங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு, உருவாக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ethanol அப்படிங்கிறது ஃபெர்மெண்டேஷனுக்கு அப்புறமா டிஸ்டிலேஷன் ப்ராசஸ் மூலமா உருவாக்கப்படுற ஒன்று நம்ம பார்த்தோம் இல்லையா? methanol அப்படிங்கிறது டிஸ்ட்ரக்டிவ் டிஸ்டிலேஷன் ப்ராசஸ் மூலமா உருவாக்கப்படக்கூடிய ஒன்று. இந்த டிஸ்ட்ரக்டிவ் டிஸ்டிலேஷன் என்னன்னா, ஒரு காம்பவுண்ட், அதாவது ஒரு பொருளை எடுத்து அதை ஆக்சிஜன் இல்லாம அதை ஹீட் பண்ணோம்னா அது மூலமா பல யூஸ்ஃபுல் ப்ராடக்ட்ஸை உருவாக்கக்கூடிய ஒன்று தான் இந்த டிஸ்ட்ரக்டிவ் டிஸ்டிலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை சிம்பிளா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் வந்து சொல்லுவாங்க. கோல் டிஸ்ட்ரக்டிவ் டிஸ்டிலேஷன் இல்லைன்னா வுட் டிஸ்ட்ரக்டிவ் டிஸ்டிலேஷன் சொல்லுவாங்க. ரெண்டு டெஸ்ட் டியூப் எடுத்துக்கணும். அதில் ஒரு டெஸ்ட் டியூப்ல கட்டைகளை போட்டுக்கணும், இன்னொரு டெஸ்ட் டியூப்ல தண்ணீரை ஊற்றி வச்சுக்கணும். இந்த ரெண்டு டெஸ்ட் டியூபையும் ஏர் டைட் பண்ணி அது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி கட்டைகள் போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த டெஸ்ட் டியூபை ஹீட் பண்ண ஆரம்பிச்சோம்னா அதுல இருந்து கருப்பு கலர்ல வரக்கூடிய புகைங்கிறது நேராக அந்த தண்ணிக்குள்ள போகும். அப்படி தண்ணிக்குள்ள போன உடனே அந்த தண்ணியில கருப்பு கலர்ல ஒரு மெட்டீரியலுங்கிறது தேங்கி நிற்கும். அதுதான் தார். அதே மாதிரி அந்த நீர்ல டிசால்வ் ஆகாத கேசஸ் எல்லாமே அதே டெஸ்ட் டியூப்ல இருக்கக்கூடிய இன்னொரு ஓப்பனிங் வழியா வெளியேறும். அப்படி வெளியேறக்கூடிய அந்த கேஸ்ல நிறைய கேசஸ்ங்கிறது கலந்துருக்கும். ஆக்சிஜன், மீத்தேன் மாதிரியான பல கேசஸ்ங்கிறது கலந்துருக்கும். அந்த கேஸ்ல நெருப்பு பத்த வச்சோம்னா அது பத்திக்கிட்டு எரியும். அதே மாதிரி சின்ன சின்ன கட்டத்துண்டுகள் போட்டிருந்த அந்த டெஸ்ட் டியூபை ஹீட் பண்றதை நம்ம நிறுத்தணும்னா அது கூல் ஆனதுக்கு அப்புறமா அதுக்குள்ள கருப்பு கலர்ல நமக்கு கோலுங்கிறது கிடைக்கும். இதுவே நம்ம கோலை வச்சு செஞ்சோம்னா அங்க நமக்கு கோக் அப்படிங்கிறது கிடைக்கும். இதுதான் டிஸ்ட்ரக்டிவ் டிஸ்டிலேஷன் மெத்தட்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ட்ரை டிஸ்டிலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதே மெத்தட்ல தான் methanol அப்படிங்கிறது உருவாக்கப்படுது. நிறைய மரத்துண்டுகளை ஒரு டின்ல போட்டு அதை ஏர்டைட் பண்ணி அதை ஹீட் பண்ணோம் அப்படின்னா அதிலிருந்து வரக்கூடிய கேசஸ்ங்கிறத நம்ம கூல் டவுன் பண்ணி வெளியில விடும்போது அதிலிருந்து சொட்டு சொட்டா நமக்கு methanol அப்படிங்கிறது தண்ணீரோட கலந்து வந்து விழும். அதை மெத்தனாலா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எடுத்து கொளுத்தணும் அப்படின்னா அப்படியே ப்ளூ அண்ட் எல்லோ ஃபேம்ங்கிறது கலந்து அந்த நெருப்புங்கிறது எரியும். இப்படிதான் கள்ளச்சாராயத்துக்குள்ளேயும் இந்த methanol அப்படிங்கிறது வந்துடுது. அதாவது தமிழ்நாடுன்னு இல்லை, ஏன் இந்தியான்னு இல்லை, உலகம் முழுக்கவுமே இப்படி இல்லீகலா சாராயம் காய்ச்சறது அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அவங்க காய்ச்சக்கூடிய மெத்தட் எல்லாமே கிட்டத்தட்ட இதே மெத்தட் தான். ஏன்னா ethanol ஐ தயாரிக்கிறதுக்கு ஃபெர்மெண்டேஷன் செய்யணும். இந்த ஃபெர்மெண்டேஷனுக்கு நிறைய செலவு எடுக்கும், அதே மாதிரி ரொம்ப நேரமும் எடுக்கும். இந்த ஃபெர்மெண்டேஷன்னா என்ன, எப்படி அது நடக்குது அப்படிங்கிறத பற்றி உணவு அரசியலில் ஒயினை பற்றி பார்த்த எபிசோடில் தெளிவாக நம்ம பார்த்துருந்தோம். அதை பற்றி சரியாக தெரியாதவங்க அந்த எபிசோடை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியாங்கிறது கிடைக்கும். சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபெர்மெண்டேஷனுக்கு தேவைப்படக்கூடிய ரா மெட்டீரியல்ஸோட காஸ்ட் அதிகம். அப்படி அதை செஞ்சதுக்கு அப்புறமா அது ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் நடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம், ரெண்டு வாரம், மூணு வாரம் காத்திருந்ததுக்கு அப்புறம் தான் டிஸ்டிலேஷனுங்கிறதே ஆரம்பிக்க முடியும். இவ்வளவு நேரத்தையும் பணத்தையும் செலவு பண்ணி ethanol அப்படிங்கிறத உருவாக்க முடியாது. அதனால சிம்பிளா ஆல்கஹாலை உருவாக்குறதுக்கான மெத்தட்ல தான் இந்த கள்ளச்சாராயங்கள் அப்படிங்கிறதே உருவாக்கப்படுது. அப்படி உருவாக்கப்படக்கூடிய மெத்தட்ல மேக்சிமம் நமக்கு கிடைக்கிறது என்னன்னா methanol தான். அதனால தான் சாராயம் காய்ச்சி குடிச்சாங்க அப்படின்னாலே அது ஏதோ ஒரு வகையில methanol கன்சப்ஷனா தான் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இது போக அப்படி காய்ச்சுற சாராயம் இன்னும் வீரியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னும் தேவையில்லாத எக்ஸ்ட்ரா பொருட்கள்லாம் கூட அதுல சேர்ப்பாங்க. பேட்டரி செல் மாதிரியான பொருட்கள்லாம் அதுல சேர்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் அதோட டாக்ஸிக் கண்டென்ட்டை இன்னும் அதிகமாக்குறதுக்கான வாய்ப்புகளை தான் உருவாக்கும். அதே சமயத்துல ஃபெர்மெண்ட் செய்யப்பட்ட லிக்யூட்ல இருந்தும் சாராயம் காய்ச்சுவாங்க, அது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதுலயும் methanol கலக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா இந்த டிஸ்டிலேஷன் ப்ராசஸ்ல ஏதோ ஒரு வகையில வெளி பாக்டீரியாவுடைய தாக்கம் இருந்துச்சுனாலோ இல்ல அதுல ஏதாவது ஒரு மைன்யூட் தவறுகள் நடந்திருந்தாலோ அதுல மெத்தனாலுங்கிறது உருவாக்கப்பட்டு கலந்துடுறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. அதனாலதான் நார்மலாவே டிஸ்டிலேஷன் ப்ராசஸ்க்கு பயன்படுத்தக்கூடிய வெசல்ஸ், பொருட்கள் எல்லாத்தையுமே ரொம்ப கேர்ஃபுல்லா ஸ்டெர்லைஸ் பண்ணிட்டு தான் பயன்படுத்துவாங்க. ஆனா கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க அந்த மாதிரியான எந்த ஒரு நடைமுறையும் பயன்படுத்துறதே கிடையாது. இருக்கிறது எல்லாத்தையும் தூக்கி போட்டு தான் உருவாக்கிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி கையில கிடைச்ச பொருட்களையெல்லாம் வச்சு இப்படி சாராயம் காய்ச்சறதால அதுல இன்டைரக்டா methanol உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. இதனாலதான் சாராயம் குடிச்சு நிறைய பேர் கண் பார்வை இழந்து போறாங்க, இல்லைன்னா மிக மோசமான நிலைமைக்கு போறாங்க, ஏன் உயிர் இழப்பையும் சந்திக்கிறாங்க. ஸோ இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, சாராயம் எந்த வகையில இருந்தாலும் அது ரொம்ப ரொம்ப மோசமானது. ஏன்னா அதுல methanol இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் கண்டிப்பா இருக்கு. அப்படிப்பட்ட சாராயத்தை எடுத்து ஒருத்தவங்க குடிக்கிறாங்கன்னா அவங்க சாராயத்தை குடிக்கல, methanol அப்படிங்கிற அவங்களை கொல்லக்கூடிய விஷத்தை தான் குடிக்கிறாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னா, மெத்தனாலுடைய பாதிப்பு என்னங்கிறதே புரிஞ்சுக்காம மெத்தனாலும் ஆல்கஹால் தான், அதை டைரக்டா கலந்துட்டா கூட இன்னும் சுர்ருன்னு வந்து சரக்கோட போதை ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா மெத்தனாலை கலந்து கூட சாராயம் காய்ச்சுறாங்க. அது இன்னும் மோசமான விளைவுகள் ஏற்படுத்தும். ஸோ இப்படிப்பட்ட மோசமான கள்ளச்சாராயத்தை குடிச்சதாலதான் இத்தனை பேருடைய உயிர் பலிங்கிறது Kallakurichi யில் ஏற்பட்டிருக்கு. அதனால methanol கலந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சதாலதான் இவங்க இறந்து போயிட்டாங்க, மற்றபடி கள்ளச்சாராயம் ரொம்ப நல்ல சாராயம் தாங்கிற மாதிரிலாம் செய்திகள் போடுறதை தவிர்க்கணும். அப்படி சொல்றதையும் நிறுத்தணும். கள்ளச்சாராயம் அப்படின்னாலே அது விஷம் தானே தவிர வேற எதுவுமே கிடையாது. சரி, மெத்தனால்னாலதான் இத்தனை பேருடைய உயிர் பலிகள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் நம்மள அப்படியே ஏத்துக்க கூடாது. ஏன்னா மெத்தனாலை விட மோசமான டாக்ஸிக் எலிமெண்ட்ஸ்லாம் இன்னைக்கும் இண்டஸ்ட்ரியல் யூசஸ்ல பயன்பாட்டில் தான் இருக்கு. ஏன் நம்ம டே டு டே யூசஸ்ல பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்ல கூட ஒரு குறிப்பிட்ட சதவீதத்துக்கு அது எல்லாமே இருக்கு. அத்தனை பேரும் அதை பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். அதனால அவர்களுடைய உயிர் பலிங்கிறது ஏற்படலை. எதனால ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, இவ்வளவு மோசமான கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்தாம அழிக்காம விட்ட அரசு அதிகாரத்துடைய மெத்தனத்தால தான் இத்தனை பேருடைய உயிர் பலி அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அவ்வளவுதான். டாஸ்மாக் வேண்டாம், டாஸ்மாக்குங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்துது, அதை முழுமையா தடை செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கைகள் பெருசா எழுந்தப்போலாம் அதை நிறுத்தணும் அப்படின்னா கள்ளச்சாராயம் ரொம்ப அதிகமாயிடும், அது கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறதே இந்த டாஸ்மாகால தான் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை தான் எல்லா அரசுகளுமே சொல்லியிருக்காங்க. ஆனா Kallakurichi யில நடந்த இந்த சம்பவம் அது உண்மை இல்லை அப்படிங்கிறத வெளிப்படையா போட்டு காட்டுது. ஏன்னா டாஸ்மாக் மூலமா எந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசுக்கு வந்துகிட்டு இருக்கோ கிட்டத்தட்ட அதுக்கு இணையான ஒரு வருமானம் அப்படிங்கிறது இந்த கள்ளச்சாராய விற்பனைகள் மூலமா ஒரு சில பேருடைய பாக்கெட்டுகளுக்கு போய்கிட்டு தான் இருக்கு. அது இன்னைக்கு வரைக்கும் தடைபட்டு நின்ன மாதிரி தெரியவே இல்லை. அதுலயும் குறிப்பா வட தமிழகத்துலதான் கள்ளச்சாராயம் காய்ச்சறதும் அதோடைய விற்பனையும் ரொம்ப அமோகமா இருக்கு அப்படின்னு ஒரு சில பத்திரிகையாளர்கள் நான் பேசும்போது சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க இன்னொரு விஷயமும் சொன்னாங்க, இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தும் அதை வந்து தடை செஞ்சு ஒட்டுமொத்தமா அழிக்கிறதுக்கான முயற்சிகளே எடுக்காம இருக்காங்க அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. நிலைமை இவ்வளவு மோசமாகி இத்தனை பேர் இறந்ததுக்கு அப்புறமா என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னா, அரசு அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க, சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. இதுதான் நடந்திருக்கு. ஆனா இப்படி துறை ரீதியான நடவடிக்கைகள் எடுத்தாங்கல்ல, மினிஸ்டர்ஸ் சார்ந்து ஏதாவது நடவடிக்கைகள் எடுத்தாங்களான்னா இல்லை. அந்த எம்எல்ஏக்கள் மேல ஏதாவது நடவடிக்கைகள் எடுத்தாங்கன்னா இல்லை. அவங்க யாருமே தவறு செய்யல, அதிகாரிகள் மட்டும்தான் தவறு செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இமேஜை காட்டுறதுக்கு தான் இங்க முயற்சிகள் அப்படிங்கிறது நடக்குது.
இப்படி சரிகட்டி அதை சமாளிக்காம முழுமையா இதுல நடவடிக்கைகள் எடுத்து கள்ளச்சாராயம் இல்லாத ஒரு தமிழ்நாடு உருவாக்கப்பட்டுச்சுன்னா அதுதான் தமிழ்நாட்டுக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயமா இருக்கும். சரி, ஓகே, இப்போ சாராயம் அப்படின்னா என்னங்கிறதுடைய முழுமையான புரிதல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். இதை பற்றி முழுமையான அவேர்னஸ் ஏற்படணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்க எல்லாரும் இதை பார்த்து சாராயம் குடிக்கிறதை நிறுத்துனா போதும். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.